மூணாவது காரியம் பார்க்கிறோம், அந்தி கிறிஸ்துக்கள். அந்தி கிறிஸ்துக்கள், அந்தி கிறிஸ்துனா கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள். வேதம் சொல்லுது, நீங்கள் வருகிறான் என்று கேள்விப்பட்டபடியே அந்தி கிறிஸ்து வருவான், அவன் வருவதற்கு முன்னாலேயே அநேக அந்தி கிறிஸ்துக்கள் எழும்பி இருக்கிறார்கள் என்று வேதத்துல சொல்லுது. இவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இனி வரப்போகிற அந்தி கிறிஸ்து, நான் நேற்றைய தினத்துல செய்தியில சொன்னேன் பாருங்க, அந்தி கிறிஸ்து என்பவன் இந்த இந்த கடைசி நாட்களின் இறுதி வருடங்கள்ல ஏழு வருடம் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆளுமை செய்வான். அவனுடைய ராஜ்யம் வருவதற்கு அவனுக்காக வேலை செய்கிற பல மனிதர்கள் இருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருக்கிறவங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, விஞ்ஞானத்தில் இருக்கிறவங்க, மருத்துவத்தில் இருக்கிறவங்க, மனிதர்களை மாசா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய பல்திறப்பட்ட பல்துறையை சேர்ந்தவர்கள். இவங்கள நிறைய பேர் அந்தி கிறிஸ்துவுக்கு வழி அமைக்கவும் அவனுடைய ஆட்சி அமைத்து கொடுக்கவும் முயற்சி பண்ணுவாங்க. இவர்களுக்கு பேரு அந்தி கிறிஸ்துக்கள் என்று சொல்லுகிறது. அந்தி கிறிஸ்து வேற, அந்தி கிறிஸ்துக்கள் வேற. அப்ப இந்த அந்தி கிறிஸ்துக்கள் இப்பவே கிரியை செய்யறாங்க. அவங்க கிறிஸ்துவுக்கு எதிரான காரியங்களை, கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவை மறுதலிக்கக்கூடிய காரியங்களை, கிறிஸ்துவை நம்பக்கூடாத காரியங்களை கர்த்தருடைய ஜனங்களுக்கு நடுவிலே விதைப்பதை வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இதை ஒன்னொன்னு பத்தி நம்ம பின்னால பார்க்க போறோம். அடுத்த காரியம் பார்த்தீங்கன்னா அற்புத அடையாளங்கள். இந்த அற்புத அடையாளங்கள் கள்ள அற்புத அடையாளங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த கள்ள அற்புத அடையாளம் செய்யறவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வெறும் அற்புத அடையாளத்தை மாத்திரம்தான் பிரசித்திப்படுத்துவார்கள். அற்புதங்களும் அடையாளங்களும் இயேசு செய்தால் அதுல இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்படணும். இந்த அற்புதம் இயேசுவால் செய்யப்பட்டதென்று இயேசுவைத்தான் நம்ம காட்டணும். ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து கேட்கிறவர்களாக இருந்தால் கர்த்தருடைய ஊழியக்காரர் வரும்பொழுது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னைய பார்க்காதீங்க, இந்த அற்புதத்தை நான் செய்யல, இயேசுதான் செய்தார். நீங்கள் பார்க்க வேண்டிய ஒருவர் உண்டென்றால் அது இயேசுதான். உங்களுடைய சரீரத்துல கட்டி குணமாச்சா, உங்கள் சரீரத்துல ஒரு அற்புதம் நடந்ததா, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயமான காரியம் நடந்ததா, அதுக்கு நான் காரணம் இல்லை, இயேசுதான் காரணம். அது உங்களுக்கும் அவருக்கும் இடையில் உண்டான ஒரு உறவு. உங்களை ஊக்கப்படுத்தி அவர்கிட்ட கேளுங்கன்னு சொன்னதுதான் நாங்க. நீங்க கேட்டீங்க, அவர் உங்களுக்கு கொடுத்தார். அதனால் அவருடைய நாமம்தான் மகிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற சத்தியத்தை ஒவ்வொரு முறையும் ஜனங்களுக்கு சொல்லுகிறார்கள். இது உண்மையான அற்புதம். இன்னொரு அற்புதம் இருக்குது. இந்த அற்புதத்தை செய்தது நான், என்கிட்ட வந்தா உங்களுக்கு எல்லா விடுதலையும் கிடைத்துவிடும் என்று மனிதர்களை தங்கள் வசப்படுத்திக் கொள்வதற்கு கள்ள அற்புதங்களை செய்வாங்க. சாத்தானும் அற்புதங்களை செய்வான். பிசாசும் தன்னுடைய ஆவியினுடைய பலத்தினால சில சில அந்தகார அதிகாரங்களினால அவனாலும் அற்புதம் செய்ய முடியும். அப்ப இதனால இந்த கள்ள அற்புதம் செய்யறவங்க இருக்கிறாங்க. கடைசியா ஒரு அஞ்சாவது ஆள் இருக்கிறாரு, வேத புரட்டர்கள். வேத புரட்டர்கள் அல்லது ஒரு கபட்டு வேலையாட்கள். கர்த்தருடைய உபதேசத்தை, கர்த்தருடைய வார்த்தைகளை தங்களுக்கு ஏற்றபடி மாற்றி வனைந்து அந்த வார்த்தைகளை எடுத்து ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணி, இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தம், இந்த வசனம் இப்படித்தான் சொல்லுது அப்படின்னு சில வசனங்களை மேற்கோள் காட்டி அதனுடைய இன்னொரு பக்கத்தை காட்டாம தங்களுடைய இச்சைக்கு ஏற்ற போதகங்களை செய்கிறவங்க. கடைசியில் அதனுடைய காரியத்தின் கடைத்தொகைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த காரியத்தின் கடைத்தொகை என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஜனங்களை தங்களுக்கு வசப்படுத்தி கொள்வதுதான் அவருடைய நோக்கம். ஒரு பிரசங்கத்தை பண்ணி திடீர்னு ஒரு காரியத்தை இல்லாத பொல்லாத ஒரு காரியத்தை செய்து திடுக்கிடும் செய்திகள் அது கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஒரு நவீன போதனைகள் கேட்டால் ஜனங்கள் வெகு எளிதாக கவர்ந்தப்பட்டு விடுகிறார்கள். ஜனங்கள் வெகு எளிதாக கவரப்பட்டு விடுகிறார்கள். அதனால என்ன செய்வாங்கன்னா, இல்லாத பொல்லாத வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் பேசுவார்கள். சமீபத்துல பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு செய்தியாளர் பேசின ஒரு செய்தியில, தேவனை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு மரணமே கிடையாது, மரணத்தை நம்ம வெற்றி கொண்டு விடலாம், மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார், அப்ப எங்களுக்கு சாவு கிடையாது அப்படின்னு பேசுறாங்க. கர்த்தருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களுக்கு தான் மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை. மற்றவங்களை நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா, எல்லா மனிதனும் விசுவாசிக்கிறவர்களும் விசுவாசிகளும் கர்த்தரோடு கூட வாழ்கிறவர்களை பற்றி வேதம் சொல்லுகிறது. ஒரு தரம் பிறப்பதும் பின்பு மரிப்பதும் நியாய தீர்ப்படைவதும் எல்லா மனுஷருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி புதுசா ஒரு காரியத்தை சொன்னோடனே அநேக ஜனங்கள் இப்படிப்பட்ட செய்திகளால கவரப்பட்டு அவர்களை பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அவர்களிடத்திலிருந்து வருகிற இழிவான ஆதாயம்தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கும். அதற்காக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசுவார்கள். இதை பற்றி நம்ம பின்னால விளக்கமா உங்களுக்கு சொல்ல போறேன். நம்மை சுற்றிலும் எப்படிப்பட்ட வேத புரட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்கள் போகிற பாதையில கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் நகர்த்தப்படும் போது ரொம்ப விழிப்பா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் நம்ம வழிமாறினாலும் நம்மை வஞ்சிப்பதற்கும் ஏமாற்றுவதற்கும் மனிதர்களும் இப்படிப்பட்ட ஊழியர்களும் அவர்களுக்கு பின்னாலிருந்து இயக்குகிற சாத்தானும் கண்ணுங்கருத்துமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல நம்ம ரொம்ப கவனமாக நம்ம செயல்படணும்.